சாமி pooradam natchathiram.
குறைஞ்சபட்சம் ஐம்பது ஏக்கருக்கு மேலே இருந்தால் அவங்க இப்போ பூராடத்தில் இருக்காங்கன்னு விஷயம். இந்த சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவனை ரொம்ப ஒட்டச்சு அவங்கள வந்து ரொம்ப கசக்கி பிழிஞ்சு வேலை வாங்குறாங்க இல்லைங்களா, அவங்களே திரும்ப வந்து pooradam நட்சத்திரத்தில் பிறந்து இங்க ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறாங்க. நாட்டாமையாக இருந்த சாபம் நீங்குவதற்கு அயந்தீஸ்வரர் இரு pooradam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடல் வால் பிரச்சனை உண்டு. உங்களுக்கு குடல் சம்பந்தப்பட்ட நோய் இருந்தது அப்படின்னா தெத்துப்பட்டி இவ்வளவு வேணா பணம் வரட்டும், ஆனா இவங்களுக்கு உபயோகமாக இது வந்து செலவாகாது. அதான் விஷயமே. pooradam நட்சத்திரத்துக்காரங்க நம்ம சரி பண்ணிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, பூராடத்தில் சுக்கிரன் நின்றால் நன்றாக பணம் வருகிறது. pooradam நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் கண்டிப்பா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருகிறது. பூராட நட்சத்திரத்துல புதன் இருக்கும் பொழுது கல்வியை சிறப்பாக கொடுக்கிறார். அந்த கல்வி மூலியமாக வஞ்சி மரத்தையோ வஞ்சி மலரையோ வணங்கும் பொழுது இறந்த கால கர்மா நிவர்த்தி ஆகிடும். பூராடத்தில் சனி இருக்கும் பொழுது ஊழ்வினை கர்மாவை
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க. bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
சாமி pooradam natchathiram.
pooradam natchathiram பற்றி நம்ம பேசணும் சாமி. தனுசு ராசி மண்டலமே கருவூல ராசி அப்படின்னு இதுக்கு வந்து பேர். pooradam natchathiram அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாட்டாம தீர்ப்பு சொல்கிறது, ஊர் தலைவர், பஞ்சாயத்து தலைவர், மத்தியஸ்தம் பண்ணுறது, மைனர் மாதிரி வாழ்கிறது, இந்த மாதிரி முன்னோர்களில் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இருந்திருப்பாங்க. இவங்க வந்து அந்த ஊரை கண்ட்ரோல் பண்ணுற இடத்துல இருந்திருப்பாங்க. அந்த ஊரில் ஒரு பெரிய தலைக்கட்டாக இருந்திருப்பாங்க. ஒரு நாலஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர், நூறு ஏக்கர், நூற்றம்பது ஏக்கர் அப்படின்னு குறைஞ்சபட்சம் ஐம்பது ஏக்கருக்கு மேலே இருந்தால் அவங்க இப்போ பூராடத்தில் இருக்காங்கன்னு விஷயம். இந்த சேரன் பாண்டியன் படத்தில் வந்துறீங்களா, கண்ணு கட்டின தூரம் இருக்கிறதெல்லாம் நம்மளுதான் ஒரு காலத்தில் அப்படிங்கிற மாதிரி. அதாவது முன்னோர்கள் நிறைய ஜாலியாக வாழ்கிறது, ரொம்ப சந்தோஷமாக நாட்டாமையாக இருந்திருப்பாங்க. இப்போது அன்னைக்கு வந்து நாட்டாமை கையில் தானே சாமி எல்லாமே.
ம்
நீங்கள் வந்து இன்றைக்கி மாதிரியான சிஸ்டம் அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு வந்து ஒரு ஊருக்கு தலைவராக இருக்கிறது, ஒரு நாட்டாமையாக இருக்கிறது, ஒரு பெரிய நிலக்கிழாராக இருக்கிறது, ஜமீன்தாராக இருக்கிறது. இப்போ அவங்கக்கிட்ட தான் அன்றைக்கி வந்து செல்வம். அவங்க சொன்னதான் சட்டம். பெருசாக வந்து போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு இதெல்லாம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு நாலஞ்சு தலைமுறைக்கு முன்பாக கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன்னு பெருசாக இல்லாமல் அவர்களே தீர்ப்பு சொல்கிறது, அவங்களே வேலை கொடுக்கறது. ஒரு நூறு ஏக்கர் இருக்கும், எங்கே வேலை பார்த்தாலும் அவங்க நிலத்துல தான் வேலை பார்க்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் மெயினாக பார்க்குற விஷயம், நான் இவ்வளோ தான் கூலி கொடுப்பேன், அடுத்த ஊருக்கும் வேலைக்கு போகக்கூடாது, நீ என்கிட்ட தான் வேலை செய்யணும், நான் உனக்கு இவ்வளோ தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தில் பார்கெயின் பண்ணி இந்த சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவனை ரொம்ப ஒட்டச்சி அவங்கள வந்து ரொம்ப கசக்கி பிழிஞ்சு வேலை வாங்குறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய வாரிசுகள் இல்லை அவங்களே திரும்ப வந்து pooradam நட்சத்திரத்தில் பிறந்து இங்கே ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறாங்க.
ம்.
இவங்க இவங்களுக்கு தான் சாமி சம்மந்தம் இல்லாமல் கோர்ட்டு பிரச்சனையெல்லாம் வரும். சம்மந்தம் இல்லாத சும்மா ரோட்டில் நடந்து போயிட்டு இருப்பாங்க, சம்மந்தம் இல்லாத ஒரு பிரச்சனை ஒன்று வரும், வேடிக்கை பார்த்துருப்பா, கேஸில் கொண்டு போய் சேர்த்தி விட்ருவாங்க. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இவர் நின்று வேடிக்கை பார்த்துருப்பார், சாட்சியாக சேர்த்து விட்ருவாங்க. இந்த மாதிரி கொலை கேஸில் சாட்சியாக சேர்த்துனவங்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அதுக்கு இவருக்கு சம்மந்தம் இருக்காது, அந்த இடத்துல போய் அதை வாங்குறதுக்கு போயிருப்பார், ஒரு அடிதடி நடந்திருக்கும். அந்த மாதிரி வேடிக்கை பார்க்க வந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, நொங்க தின்னவன் ஓடி போயிட்டான், நோண்டி தின்னவன் நோண்டி திங்க வந்தவன் மாட்டிக்கிட்டான்னு. அந்த மாதிரி இவங்க வேடிக்கை தான் சாமி பார்க்க போயிருப்பாங்க. ஏற்கனவே இவர்கள் செய்த தவறுகள் அங்கே வந்து லிஸ்ட்டில் இருக்கிறதுனால இவங்க ஒவ்வொரு நாளும் தன் அன்றாட வாழ்க்கைக்கு போராடுகிறார்கள். pooradam pooradam வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், ஆனால் இருக்கிறது குருவோட வீட்டில், எதிரியோட வீட்டில் இருக்குது. இதை நம்ம ரொம்ப ரொம்ப நல்லா கவனிக்கணும். பரணி, பூரம், pooradam. இதில் பரணி வந்து மேஷம் செவ்வாயோட வீட்டில் இருக்குது, பூரம் வந்து சிம்மராசி மண்டலத்தில் இருக்குது. இந்த pooradam மட்டும்தான் குருவோட வீட்டில் இருக்குது.
ம்.
இந்த குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது பாருங்க. இவங்க எப்பவுமே ஒரு எதிரி வீட்டில் இருக்கிற மாதிரியே இவங்க வாழ்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள, க குழந்தைகளுக்குள்ள, இவங்க வேலை பார்க்குற இடத்துல என்னமோ இவங்களை எல்லாரும் டார்கெட் பண்ணி இவங்களே என்னமோ பயங்கர ஒரு எதிரி மாதிரி இவங்களை எல்லாம் ஃபீல் பண்ணுறது. இவங்களுக்கே சொந்த வீட்டில் இருக்கிறவங்கிற எண்ணம் எண்ணம் போய் நம்ம எங்கேயோ ஒரு அனாதாசிரமத்தில் இருக்கிறோமோ, ஒரு எதிரி வீட்டில் இருக்கிறோமோ, ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிறோமோ, அந்த மாதிரி எல்லாம் இவங்களுக்கு வந்து தோண ஆரம்பிக்கும். அதனால தான் இறைநிலை எப்படி பண்ணியிருக்கு பாருங்களேன், குருவோட வீட்டில் கொண்டு போய் pooradam நட்சத்திரத்தை கொண்டே வச்சிருக்கு.
ம். ம்.
pooradam சுக்கிரன் காசு வரும். இது வந்து ஒரு சிலருக்கு நல்லாவே பணமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சாமி. எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பணம் இவங்களுக்கு உபயோகமாக செலவாகாது. எவ்வளோ வேணால் பணம் வரட்டும், ஆனால் இவங்களுக்கு உபயோகமாக இது வந்து செலவாகாது. அதான் விஷயமே. pooradam நட்சத்திரத்துக்காரங்க நம்ம சரி பண்ணிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, இவங்க இந்த நாட்டாம தோரணையிலேயே இருக்கிறாங்க சில பேர். இன்னும் வந்து அந்த பழைய ஜீன் அது வந்து அப்படியே இவங்களுக்கு வந்து ரன்னிங் ஆகுது. அதை வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ அதையெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும். அடுத்தவங்கக்கிட்ட கொஞ்சம் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு சிலர் வந்து நான் ரொம்ப இறங்கி போகிறேங்க, ரொம்ப விட்டு கொடுத்து போகிறேங்க, ஆனாலும் எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முன்னாடி கர்மா தான். இதில் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க பூராடத்தில், ஏங்க அவங்க செஞ்ச தப்புக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நான் தெளிவாக சொல்கிறது உண்டு. தனுசு ராசி மண்டலத்தில் பிறப்பவர்கள், குறிப்பாக pooradam நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள், நிச்சயமாக நாலு தலைமுறைக்கு முன்பு நீங்கள் தான் மைனர். மைனர் எந்த வீட்டுக்குள்ளே வேணால் போயிடுவார் அப்படின்னு மைனர் வாழ்ந்திருப்பார். இப்போ எங்கள் முப்பத்தி மூணு வயசும் கல்யாணம் ஆகாது. இப்போ நம்மால் எந்த வீட்டுக்குள்ளேயுமே போக முடியாமல் கம்முன்னு உட்காந்துருப்பான். இதை நான் பல பேருக்கு இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். திருமணம் தாமதமாவது pooradam நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு முக்கியமான விஷயம். தனுசு ராசி மண்டலத்துக்கே கொஞ்சம் தாமதம் திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதில் pooradam நட்சத்திரத்துக்கு திருமணம் தாமதமாகிறது ஒன்று, திருமணத்துக்கு பின்பாக அவர்கள் வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லை அப்படிங்கிறதான். ஏன்னா இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். வரக்கூடிய கணவனோ மனைவியோ இவர்களை புரிந்து கொள்ளும் அளவிற்கு இல்லை. அது வந்து நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நிறைய பூராடத்தை நம்ம பார்க்குறோம். pooradam நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பூராடத்தில் சுக்கிரன் நின்றால் நன்றாக பணம் வருகிறது, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. பூராடத்தில் சுக்கிரன் நின்னா நல்லா பணம் வருது, இல்லற வாழ்க்கை கொஞ்சம் ச சிறப்பு இல்லாமல் இருக்கிறது. pooradam நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருகிறது. அதை வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா அங்கே பூராட நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது சூரியன் வந்து வேலை செய்ய மாட்டேங்கிறார். இவங்களுக்கு வந்து தோல் சம்மந்தப்பட்ட டிசீஸ் வர்றது, இந்த நிறைய அந்த மருகு வர்றது, இந்த கரும்புள்ளி வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்குறோம். pooradam நட்சத்திரத்தில் செவ்வாய் நிற்கும் பொழுது மண் ரீதியாக இவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஏன்னா ஏற்கனவே அடுத்தவங்களோட மண்ணை, இப்போ இவங்ககிட்ட வந்து ஒரு நூறு ஏக்கர் இருக்கும், பக்கத்தில் தாண்டி ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இருந்திருக்கும். அவங்க ஏதாவது ஒரு வறுமை கொண்டு வந்து அடமானம் வைப்பாங்க, அவங்களால திருப்ப முடியாமல் போயிடும். நிலம் எனக்கு சொந்தம்னு சொன்னால் அன்றைக்கி கோர்ட்டுக்கு போய் போராட வேண்டிய அவசியம்லாம் அன்றைக்கி இல்லை. அந்த மாதிரி அன்றைக்கெல்லாம் வந்து சும்மா வெறும் பேப்பரில் ரேகை வச்சாலே செல்லும் இல்லையா அந்த காலகட்டம். அந்த மாதிரி நிறைய இடத்த அபகரிச்சிருப்பாங்க. இப்போ இவங்களோட இடத்த பிறர் வந்து அபகரிச்சிடுறது, இவங்க வாங்கி போட்ட இடத்துல வேற யாராவது வந்து உட்காந்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேன்னு சொல்கிறது, ஆக்குபை பண்ணுறது, இவங்க வீட்டுக்கு குடி வர்றவங்க நான் வந்து வாடகை தர மாட்டேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறது, போலீஸ் ஸ்டேஷனில் கூட இவங்களுக்கு சரியான நியாயம் கிடைக்காமல் போவது, இதெல்லாம் செவ்வாய் நிற்கும்போது நான் வந்து பார்க்குறேன். பூராட நட்சத்திரத்தில் புதன் இருக்கும் பொழுது கல்வி சிறப்பாக கொடுக்கிறார். அந்த கல்வி மூலியமாக இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயத்தை கொடுக்க மாட்டேங்கிறார். இப்போ வந்து நல்லா படிச்சிட்டார், அந்த படிப்புக்கு உண்டான வேலை, அந்த வேலைக்கு உண்டான சம்பளம், இதை ரெண்டையும் புதன் வந்து கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். pooradam நட்சத்திரத்தில் ராகு நிற்கும் பொழுது ராகு அங்கு சிறப்பாகவே செயல்படுகிறார். pooradam சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு சிறப்பாகவே செயல்படுகிறார். எல்லாமே பிரம்மாண்டமாக தெரியும்.
அடுத்த மாதம் பூஜை போட்டாச்சு, பக்கத்தில் வந்தாச்சு, பேங்க் லோன் சேங்ஷன் ஆக போகுது, வாழ்க்கையே பிரம்மாண்டமாக மாறப்போகுது, இந்த உங்க இரிடியம் இருக்குது, இந்த அங்கே அது இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி காட்டுவார் ராகு. கடைசி வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டார்.
ம்.
அதை நம்பி. ஆனால் எல்லாம் தெளிவாக இருக்கும். இங்கே பாருங்கள், இரிடியம் வந்து ரெண்டாயிரம் கோடி இரநூறு கோடி உங்களுக்காக சேங்ஷன் ஆயிடுச்சுங்க, பேங்க்கில் போட்டால் சரி, லெட்டர்லாம் வந்துருச்சு, சோதனை பண்ணியாச்சு. இந்த மாதிரி நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். பூராடத்தில் வந்து ராகு இருக்கிறவங்கள நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். இவங்க வந்து அதை அப்படியே நம்புகிறாங்க. இவங்க நம்புகிற மாதிரியே பிறர் வந்து கதை சொல்கிறாங்க. அதை நம்பி தன்னுடைய வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள். பூராடத்தில் கேது இருக்கும் பொழுது இறுக்கி பிடிச்சிடுறார். எங்க ஞானத்தை, கடவுளையே நம்பாத ஒரு தன்மையை அங்கே ஏற்படுத்துகிறது. நான் ஏன் சாமி கும்பிடணும், எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறதெல்லாம் கேது இருக்கும்போது நம்ம பார்க்குறோம். பூராடத்திலேயே பிறந்தவர்கள் கொஞ்சம் தன்னுடைய சிந்தனைகளை, தன்னுடைய சொல்ல அடுத்தவங்க மீது செலுக்க செலுத்தக்கூடிய ஆதிக்கத்தை கொஞ்சம் சரி செய்து கொள்ள வேண்டும்.
பூராடத்தில் சனி இருந்துச்சுன்னா சாமி?
பூராடத்தில் சனி இருக்கும் பொழுது ஊழ்வினை கர்மாவை அதிகமாக அனுபவிக்க வைக்கிறார்.
ம்.
பூராடத்தில் சனி இருக்கிறவங்க காசி போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப பெட்டர் சாமி.
ம்.
அதுவும் பூராட நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சனி, அந்த சனி சுக்கிரன் சேர்க்கையில் இல்லற வாழ்க்கையின் இன்பத்தை குறைத்து விடுகிறார் சனி பகவான். நீதிமான், தர்ம தேவதை, கர்ம காரகன். கோர்ட்டில் கேஸ் போட்டால் அவங்களால ஜெயிக்க முடியல.
ம்.
ஆனால் இவங்க பக்கம் நியாயம் இருக்குது, கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க, ஆனால் இவங்களுக்கு நீதி கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது விஷயம்.
ம்.
ஏன்னா கடுமையான கர்ம நட்சத்திரமாக பார்க்குறோம் பூராடத்தை. ஸோ அதனால் இதில் யோகாதிபதியாகவோ கரணநாதனாகவோ நிற்கக்கூடிய கிரகம் நன்மை செய்யும். இப்போ வந்து உண்மையில் சனி யோகாதிபதியாக இருந்தார்னா அந்த இடத்துல ஒரு யோகத்தை செய்வார். சனி யோகாதிபதியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சனி வறுத்து பொறிச்சு தாளித்து எல்லா வேலையும் சிறப்பாக பண்ணிடுறார். அதை பார்க்குறோம். pooradam நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் சித்திரை. pooradam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடல் வால் பிரச்சனை உண்டு.
ம்.
இந்த அப்ரண்டிஸ் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க இல்லைங்களா, வயிற்றுல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவர்களுக்கு உண்டு. குடல்வால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. சித்திரை நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரமாக வர்றதுனால கண்டிப்பாக கொடுக்கல் வாங்கலில் தகராறு ஏற்படும். பணம் கொடுத்தால் திரும்பி வராது. பிறரை நம்பி பணம் கொடுத்து வெகு விரைவில் ஏமாந்து விடுவார்கள். இவங்களை நம்ப வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் டைம் எடுத்துக்க வேண்டியதில்லை.
ம்.
பத்து நிமிஷம் பேசுனீங்கன்னா போதும், பணம் கொடுத்துருவாங்க பூராட நட்சத்திரக்காரங்க.
ம்.
திருப்பி வாங்குறதுக்கு பத்து வருஷம் கூட ஆகலாம், சில பேர்த்துக்கு வராமல் கூட போயிடலாம். ஏன்னா சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் வைநாசிகம் ஆகிறார். அப்போ செவ்வாய் யார் இவங்களுக்கு? ஒருவேளை இவங்க ராசியாக இருந்தால் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி, பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி. லக்னமாக இருந்தாலும் அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி, பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி. அப்போது செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடம் விரயஸ்தான அதிபதியாக இந்த தனுசு ராசி மண்டலத்துக்கு வர்றார். அப்போ நிறைய விரயம் பண்ணுறது, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அயன சயன ஸ்தானத்தில் நிம்மதி இல்லாமல் போவது, இரவில் உறக்கம் இல்லாமல் போவது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் pooradam எதிர்கொள்கிறது. அதனால் உங்களுக்கு குடல் சம்பந்தப்பட்ட நோய் இருந்தது அப்படின்னா தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மன் கோயிலை போய் பாட்டுவாங்க. இது வந்து கன்னிவாடி பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது.
ம் ம்
புது கோயில், பழைய கோவில், ரெண்டு கோயில் இருக்கும். ரெண்டு கோயில்லையுமே போய் சாமி கும்பிட்டுவாங்க. இழுப்ப எண்ணெய், சிவப்பு திரி போட்டுவாங்க. pooradam natchathiram நாட்டாமையாக இருந்த சாபம் நீங்குவதற்கு அயந்தீஸ்வரர் இரு மலர் கன்னி, நன்னிலத்திலிருந்து நாகப்பட்டினம் போகிற வழியில் இந்த கோவில் இருக்கிறது. இங்கே வந்து சியாத்தமங்கை அப்படிங்கிறது ஊர் பேர், சியாத்திய மங்கை அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களை நியாய நாயன்மார் ஒருவர் வாழ்ந்த ஊர் அது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அயந்தீஸ்வரர் சுவாமி பேர், இரு மலர் கன்னி அம்பாள் பேர், கொன்றை மலர் அந்த கோயிலோட ஸ்தல விருட்சம். pooradam natchathiram கடுமையான கர்ம நட்சத்திரம் ஆவதற்கு ரிலீஸ் கொடுப்பது அயந்தீஸ்வரர் தான். அதனால் அவரை போய் பாட்டு வந்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு மாற்றம் கிடைத்தே தீரும். pooradam நட்சத்திரத்துக்கு வஞ்சி மலர், அதை வந்து ச விருட்சம். வஞ்சி மரத்தையோ வஞ்சி மலரையோ வணங்கும் பொழுது இறந்த கால கர்மா நிவர்த்தி ஆகிடும்.
ம்
அதே போல் குரங்கு, குரங்கை வணங்கும் பொழுது நீங்கள் வந்து நிகழ்கால கர்மா, குரங்கை பார்த்தாலோ வணங்கினாலோ குணவு குரங்குக்கு உணவளித்தாலோ, நீங்கள் வந்து ஏதாவது ஜூவில் போயோ ரோட்டில் தயவு செஞ்சு உணவு கொடுக்காதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குக்கு வந்து உணவாக கொடுத்துட்ருப்பாங்க. சில ஷார்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். ஒருத்தர் போய் அப்படி நிற்பார், குரங்கா இறங்கி வரும் கட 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 கடன்னு. அந்த மாதிரி வர்ற இடத்துலலாம் அவங்கெல்லாம் pooradam நட்சத்திரமாக தான் இருப்பார்கள். pooradam natchathiram குரங்கை பார்த்தாலும் நல்லது, அதே போல் குரங்குக்கு உணவளித்தாலும் மிக மிக நல்லது. இவங்க வந்து கௌதாரி சாப்பிடக்கூடாது. கௌதாரி இவங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான பறவை. கௌதாரியை பார்த்தாலோ அல்லது கௌதாரியோட படத்தை நீங்கள் செல்ஃபோன் பிக்சரில் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஜூவில் போய் கௌதாரியை தேடி கண்டுபிடிச்சி பாட்டு வந்தீங்கன்னா கூட எதிர்காலம் மிக மிக சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து பால் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணலாம். அதே போல் தயிர், தச்சு வேலை, கவரிங் நகை கடை வைப்பது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். இஎன்டி டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கிறது. pooradam நட்சத்திரத்துக்காரங்க மழையில் நனைவது மிக மிக சிறப்பான விஷயம். மழையில் நனைஞ்சால் வாழ்க்கை சிறப்பாக மாறும். நல்ல மழை வரும்போது முதல் மழையில் நனைஞ்சிடாதீங்க, அது சளி பிடிச்சிரும். கொஞ்ச நேரம் மழை பெஞ்சதுக்கப்புறம் மழையில் நனைந்தால் pooradam சுக்கிரன், மழை சுக்கிரன், மழையில் நனையும் போது சிறப்பான விஷயங்கள் வருகிறது. இவங்க வந்து தவிர்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா பாக்கு, சீத்தாப்பழம், திராட்சை, ஆயில் மில் நடத்துவது, அதை வந்து தவிர்த்தரணும். அதே போல் இந்த தேவையில்லாத போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணுறதை இவங்க வந்து தவிர்த்தரணும். அதே போல் பின்னல் ஆடை தயார் பண்ணுவது, திருப்பதி ராஜகோபுர தரிசனம் pooradam நட்சத்திரக்காரங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சுடுகாட்டில் போய் உட்காந்துருக்கிறது.
ம்.
நான் இதை நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். விளையாடுறது, சுடுகாட்டில் போய் விளையாடுறது, சுடுகாட்டில் போய் உட்காந்துருக்கிறது, அங்கே போய் ட்ரிங்க் பண்ணுறது, இதெல்லாம் பூராட நட்சத்திரக்காரருக்கு பண்ணிங்கன்னா வாழ்க்கை அதோட காலி.
ம்.
இதை வந்து நூறு சதவீதம் செய்யவே கூடாது. சுடுகாட்டுக்குள்ளே போகாமல் இருப்பது மிக மிக சிறப்பான விஷயம். இதை வந்து நம்ம வேறு எந்த இடத்துலையும் யாருக்கும் இதை சொல்லலை.
ம்.
ஆனால் கண்டிப்பாக pooradam நட்சத்திரத்துக்காரர்கள் சுடுகாட்டை பயன்படுத்தாமல் இருக்கிறது. அதுக்காக என்ன சாமி எங்கள் வீட்டில் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா சுடுகாட்டுக்கு போகலாம். டைம் பாஸுக்கு நான் போய் உட்காந்துருக்கேன். ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, உள்ளே போய் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
உள்ளே போய் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கிறது.
கிராமத்தில் அதில் நடக்கும்.
கிராமத்தில் நான் நிறைய அதை பார்த்துருக்கேன். அங்கே உட்காந்து ட்ரிங்க் பண்ணுறது, அங்கே போய் யூரின் லேட்டின் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம். பொதுவாகவே சுடுகாடு இருக்கக்கூடிய பகுதியில் மல ஜலம் கழிக்கிறது கூடவே கூடாது. அந்த மாதிரி பண்ணால் அது மிகப்பெரிய பாவம், பாவத்தில் ஒன்றாக வரும். pooradam நட்சத்திரக்காரங்க இதை செய்யவே கூடாது. இதில் செய்ய வேண்டியதை எடுத்துக்கொள்ளுங்கள், செய்ய வேண்டாததை தவிர்த்து விடுங்கள். இதை வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த கோயில்களுக்கு போயிட்டு வரும் பொழுது எல்லா கோயில்லையுமே இருபத்தி ஏழு தீபம், பத்தொம்பது முறை வளம், அன்னதானம், தண்ணி பாட்டிலோட. இல்லை ஒரு சிலர் வந்து நம்ம எவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியும் அந்த கோயில் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி அப்படிங்கிறீங்க.
ம்.
கூகுளில் எல்லா கோயிலுமே வருகிறது. கோயிலோட ஓப்பனிங் டைமு எல்லாமே கூகுளில் இருக்குது. அதனால் கூகுளில் போட்டு பார்த்துங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணும்போது நம்மளால் திருப்பியும் பதிலும் சொல்ல முடியறதில்ல.
இல்லை, டிஸ்கிரிப்ஷன் நம்ம போட்டுறோம் சாமி. அதுக்கு மீறியும் கேட்குறாங்க, அதான் ஒன்றும் பண்ண முடியல நம்மளால.
ஆமாம், ஏன்னா அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி.
ம்.
ஏன்னா நம்ம தெளிவாக அதை சொல்கிறோம். நீங்கள் வந்து இருமலர் கண்ணிக்கல நான் தெளிவாக அட்ரஸ் சொல்லிட்டேன். நன்னிலத்துலேருந்து நாகப்பட்டினம் போகிற வழி, சியாத்தமங்கை ஊர் பேர்.
ம்.
சியாத்தமங்கைன்னு அடித்தாலே வரும். நான் ஏற்கனவே அந்த கோயிலுக்கு போய் வீடியோலாம் கூட போட்டிருக்கிறேன். அதனால் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை வளமாக மாறட்டும். மகிழ்ச்சியோடு இருங்க. நாம் தொடர்ந்து சந்திப்போம்.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க அனைவருக்கும்.